ஜாதகம் ஸ்க்ரீனில் வருது பாருங்க. இவ்வளோத்தையும் நான் ஸ்க்ரீன் வைக்காமையே சொல்லியிருக்கிறேன். சரி பார்ப்போம். யாருப்பா அதை பேர் மறந்துட்டேனே, VM Krishnan. ஓகேவா? இதான் உங்களோட ஜாதகம் சார். சிம்ம லக்னம், மேசராசி. ஓகேவா? மேசராசி, அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரமா? பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம். ஸோ இப்போ நடந்துகிட்டு இருக்கிற ராகு தசை தான் சார். ஸோ உங்க ஜாதகத்தில் ராகு 5ஆம் இடத்தில் உட்கார்ந்து நிற்கிறார். அந்த வீட்டின் அதிபதி குரு 6ஆம் இடத்தில் மறைவு, நீச்சம். நீச்சமா இருந்தாலும் ஒரு மிக குறைவான நீச்ச பங்கம். ஏன்? சந்திரனுடைய கேந்திரத்துல உட்கார்ந்து நிற்கிறதுனால இது ஒன்றும் பெருசா குறைன்னு சொல்ல மாட்டேன். தசாபுத்திகள் கோச்சாரம் கரெக்டா மேட்ச் ஆகல, பாசிட்டிவா, வேற ஒன்றும் இல்லை. ஓகேவா? இந்த இடத்தில் ராகு செவ்வாயோடு இணைந்து நிற்பது நெகட்டிவை பண்ணாது. ராகு திசை இங்க குரு மட்டும் இன்னும் பலமா அதிகமாக இருந்துச்சுன்னா, 12ஆம் இடத்துல குரு உட்கார்ந்து இருந்ததுன்னா இந்த இடத்துல ராகு நீங்க நிலபலங்கள் வாங்குறதா இருக்கலாம், சொத்து சேர்க்கிறதா இருக்கலாம், ரியல் எஸ்டேட்டா இருக்கலாம், இதெல்லாம் அள்ளி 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 கொடுத்து தெளிச்சு விட்டுருக்கோம். ஓகேவா? இப்ப தசாபுத்தின்னு உள்ள வரும் பொழுது ராகு திசை ஆரம்பிச்சது 2015 ஆரம்பிச்சதுலேருந்தே ப்ராப்ளம். ரைட்டு, ராகு திசை விட்டுருங்க. அடுத்தது குரு புத்தி 2016 17 நான் உங்களுக்கு வரிசையா சொல்லிட்டு இருக்க தேவையில்ல. ஸோ கண்டினியூஸா பார்த்தீங்கன்னா ராகு திசை அடுத்த வரக்கூடிய புத்திகளை கோச்சார கிரகம் தொடர்பு பெறும் பொழுது, என்ன கிரகம்? ராகு கேதுகள், கோச்சார சனி, இதனுடைய தொடர்பு வரும் பொழுது இந்த இடத்துல தான் சார் எல்லா ஜோதிடர்களும் சரி, பார்வையாளர்களும் பப்ளிக்கும் சரி, ஸோ பலன்கள் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்றாங்க, நடக்க மாட்டேங்குது. இப்போ நம்ம ஒருத்தருக்கு சொன்னோம், நல்ல ஜாதகம், சூப்பரான ஜாதகம், ஆனா சொல்ல முடியாத ஒரு டிசீஸ்ல இருக்கார், ஏதோ டிசீஸ்ன்னு சொல்லிட்டார், அது நமக்கு தெரியுது, மறை உறுப்புகள் சம்பந்தமான ப்ராப்ளத்துல ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறத. ஸோ இப்போ இதெல்லாம் காரணம் ஜாதகத்தில் கிடையாது, பலன் அதுல இல்லை, ஜாதகத்துல பலன் கிடையாது, கோச்சார கிரகம் மாத்திட்டு போயிடும். அதே பலன் தான் உங்களுக்கும் சொல்றேன். ஸோ ஜாதகத்தில் ராகு நல்லா தான் உட்கார்ந்துருக்கார், குரு ஓரளவுக்கு பெட்டரா தான் இருக்குது, கன்ஃபார்ம் நன்மை தரணும், ஆனா நன்மை கொடுக்கல, லாட்டா ப்ராப்ளம் சொல்லிட்டீங்க. முக்கியமா பண பிரச்சனைகள் நிறைய கொடுத்துருக்கணும், புரிஞ்சுட்டீங்களா? மண், நிலம் இது போன்ற அமைப்புகளை ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணியிருக்கணும். இதெல்லாம் ராகு தசை கொடுக்கணும், சரிங்களா? ஆக்சுவலாக கொடுக்கக்கூடாது, கொடுத்துருக்குது, இவ்வளோத்தையும் கொடுத்துருக்குது. இதுக்கு காரணம் கோச்சார கிரகத்தினுடைய நகர்வு. என்ன கிரகம்? சனி. ஸோ இதுதான் விஷயம். இப்போ நடக்கக்கூடிய புதன் புத்தியும் உங்களுக்கு ஃபேவரட்டா இல்லை, இதுதான் முக்கியம், சரிங்களா? கொஞ்சம் பொறுங்க சார். இந்த வருடத்தை எஸ் இந்த ஏப்ரல் மேக்கு அப்புறம் ஓரளவுக்கு ரிலீஃப் ஆகுங்க. ஏப்ரல் மேக்கு அப்புறம் ஓரளவுக்கு ரிலீஃப் பண்ண உங்களுக்கு பெருசாக பாசிட்டிவ் இல்லைனாலும் ஏதோ ஓரளவுக்கு தவிச்ச வாய்க்கு தண்ணிங்கிற மாதிரி ஓரளவுக்கு சொல்ல முடியும். இந்த வருடம் நடக்கக்கூடிய ராகு சாரி குரு பயிற்சி உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்? குரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனியை தொடும் பொழுது சனி பலமாவார். சனி பலமாக பலமாக சனி இருக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகமும் பலமாகும் ஓரளவுக்கு. சரிங்களா? ஸோ அதனால ஓரளவுக்கு பொருளாதாரம் உண்டு. The best, super. பிரச்சனைகள்லேருந்து வெளியில வந்துடுவீங்க, கடனை கட்டிடுவீங்க, அப்படி அந்த லெவலுக்கு இல்லை அப்படிங்கிறத வச்சுக்கணும். சரிங்களா? ரைட். ஸோ இப்போதைக்கு உங்களுக்கு பாசிட்டிவ் பெருசாக இல்லை சார், அப்புறம் ஏப்ரலுக்கு அப்புறம் ஓரளவுக்கு பெட்டர் அப்படின்னு சொல்ல முடியும். நன்றி சார்.